Erode அருகே வாய்க்காலில் தொழில் நிறுவனங்களின் கழிவுநீர் குடிநீரில் கலப்பதால் அப்பகுதி மக்கள் மற்றும் விவசாயிகள் அவதிக்குள்ளாகியுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் மக்பூல் அகமது வழங்க கேட்கலாம். மக்பூல் அகமது, அங்குள்ள மக்களின் கோரிக்கை என்னவாக இருக்கிறது? அவர்கள் என்ன தெரிவிக்கிறார்கள்?
வணக்கம் ராஜலட்சுமி. Erode மாவட்டம் பெருந்துறை சிப்காட் பகுதியில் ஆயிரக்கணக்கான நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் செயல்பட்டு வருகிறது. அதே போல அப்பகுதியில் பல்வேறு தொழில் நிறுவனங்களும் இயங்கி வருகின்றன. இந்த நிலையில் இப்பகுதியில் இருந்து இரும்பு நிறுவனம், தனியார் இரும்பு நிறுவனம் ஒன்று கழிவு நீர் உள்ளிட்ட பல்வேறு வகையான திடக்கழிவு நீரை வாகனத்தின் மூலம் ஏற்றி கோவை சேலம் தேசிய நெடுஞ்சாலை பகுதியான ஆட்டையம்பாளையம் பகுதியில் வாகனத்தின் மூலம் எடுத்து வந்து பள்ளம் வாய்க்காலில் கடுமையான நிறத்துடன் கூடிய, அதாவது ஆரஞ்சு கலர்ல கழிவு நீரை கலந்து விட்டு சென்றிருக்கின்றனர். இந்த வாய்க்கால் மூலம் பாசனத்திற்கு செல்லும் தண்ணீரானது கடுமையாக மாசடைந்து இந்த வாய்க்கால் முழுவதுமே பார்த்தீங்கன்னா கடுமையாக மாசடைந்து காணக்கூடிய அந்த நேரடி காட்சிகளை நாம் பார்க்கிறோம். நீர்நிலை பகுதியில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்கள் கடுமையாக பாதிக்கப்படும் என அதிர்ச்சி தகவலையும் இப்பகுதியை சேர்ந்த விவசாயிகள் தெரிவிச்சிருக்கக்கூடிய இந்நிலையில குடிநீருக்கு பயன்படுத்தக்கூடிய கிணறுகள், விவசாய கிணறுகள், ஆழ்துளை கிணறுகள் என 100க்கும் மேற்பட்ட கிணறுகள் மற்றும் ஆழ்துளை கிணறுகள் கடுமையாக நீர்நிலைகள் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நேரடி காட்சியிலையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதனால இந்த விவசாயிகள் இந்த பகுதியில் பல்வேறு போராட்டங்களை நடத்த உள்ளதாகவும் குற்றம் சாட்டியிருக்காங்க. இந்த கழிவு நீரால் குளத்துப்பாளையம், பள்ளிப்பாளையம், மொக்கையன்பாளையம், எல்லப்பாளையம், சேமூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகளும் கடுமையாக அவதி அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா தற்போது வறட்சி காலம் என்பதால் குடிநீர் இல்லாமல் அவதிக்குள்ளாகி வருவார்கள் எனவும் தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக கால்நடை வளர்ப்பவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதே போல இந்த நிலை ஏற்பட்டால் சாலை மறியல் உள்ளிட்ட போராட்டங்களை ஈடுபட தயாராகி வருவதாகவும் இப்பகுதியை சேர்ந்த விவசாயிகள் தங்களது கோரிக்கை வச்சிருக்காங்க. குறிப்பாக இந்த பகுதியில் வானம் பார்த்த பூமி என்றே கூறலாம். அந்த அளவுக்கு காரணம் என்னன்னா, இந்த பகுதி விவசாயிகளாகட்டும் பொதுமக்களாகட்டும் இந்த வாய்க்கால் மூலம் வரக்கூடிய தண்ணீரை வைத்துதான் தங்களது வாழ்வாதாரத்தை பெருக்கி வரக்கூடிய இந்த சூழல்ல இந்த வாய்க்காலில் இந்த கழிவு நீரானது கலந்து விட்டதால கடுமையான ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இது குறித்து காவல்துறையினர் விசாரணையும் அதே போல மாவட்ட நிர்வாகத்தின் ஆய்வு பணியும் தற்போது மேற்கொள்ளப்பட்டு துரித கதியில் இந்த பணிகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகளும் இங்க இந்த பகுதியில் ஆய்வு பணியை மேற்கொண்டு வரக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால காண முடிகிறது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மக்பூல் அகமது.